ஒரு தினத்திற்கு முன்பு ஆம் ஆத்மி கட்சியினுடைய சட்டத்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய நபர் ஒரு பிரஸ் மீட்டை வெளியிடுறாங்க. இந்த பிரஸ் மீட்டினுடைய பல பகுதிகள் தேசிய ஊடகங்களால் கட் பண்ணி வெளியே தூக்கி வீசி எறிஞ்சிருக்கிறாங்க. ஏன்னா எல்லாத்தையும் போட்டா இன்னைக்கே என்ன வேணாலும் நடக்கலாம் அப்படிங்கிற மாதிரியான மிக முக்கியமான பிரஸ் மீட் அது. அந்த பிரஸ் மீட்ல சில விஷயங்கள் வெளிப்படுத்தி இருக்கிறது ஆம் ஆத்மி கட்சி. அதன்படி உடனடியாக இரண்டு மூன்று பாஜகவுடைய தலைவர்கள்.
मैं बताती हूं आपको कि मनी ट्रेल कहां है। ये है मनी ट्रेल शरत चंद्र रेड्डी की कंपनियों द्वारा दिया गया इलेक्टोरल बॉन्ड्स में भारतीय जनता पार्टी के बैंक अकाउंट में पैसा।
மிஸ்டர் பர்ஃபெக்ட் எக்ஸ்ட்ரா கோல்டு திருமணமான ஆண்களுக்கு திருப்பு முனையை ஏற்படுத்தும் ஹலாலான இயற்கை வயாகரா. வயதான பலகீனமா, சுகர் பலகீனமா? இனி கவலை வேண்டாம், உடனே ஆர்டர் செய்யுங்கள்.
வணக்கம். பாஜகவினுடைய தேசிய தலைவராக இருக்கக்கூடிய ஜே பி நட்டாவுக்கு திகார் சிறை தயாராகி கொண்டிருக்கிறது. ஜூன் முதல் வாரத்தில் தேர்தல் முடிவுகள் வெளிவந்த அடுத்த கணமே ஜே பி நட்டா சிறையில் இருப்பார் என்பதை உறுதி செய்கிறது வந்து கொண்டிருக்கக்கூடிய தகவல்கள். ஒரு தினத்திற்கு முன்பு ஆம் ஆத்மி கட்சியினுடைய சட்டத்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய நபர் ஒரு பிரஸ் மீட்டை வெளியிடுறாங்க. இந்த பிரஸ் மீட்டினுடைய பல பகுதிகள் தேசிய ஊடகங்களால் கட் பண்ணி வெளியே தூக்கி வீசி எறிஞ்சிருக்கிறாங்க. ஏன்னா எல்லாத்தையும் போட்டா இன்னைக்கே என்ன வேணாலும் நடக்கலாம் அப்படிங்கிற மாதிரியான மிக முக்கியமான பிரஸ் மீட் அது. அந்த பிரஸ் மீட்ல சில விஷயங்கள் வெளிப்படுத்தி இருக்கிறது ஆம் ஆத்மி கட்சி. அதன்படி உடனடியாக இரண்டு மூன்று பாஜகவுடைய தலைவர்கள் நிரந்தரமாக சிறையில் இருக்க போகிறார்கள் என்பதை உறுதி செய்யக்கூடிய ஆதாரங்கள் அந்த வீடியோக்களில் இருந்தன. அந்த வீடியோவுடைய சிறு பகுதியை இப்போது நீங்கள் பாருங்கள்.
मैं बताती हूं आपको कि मनी ट्रेल कहां है। ये है मनी ट्रेल शरत चंद्र रेड्डी की कंपनियों द्वारा दिया गया इलेक्टोरल बॉन्ड्स में भारतीय जनता पार्टी के बैंक अकाउंट में पैसा। आज ये मनी ट्रेल पूरे देश के सामने आ गई है कि शरत चंद्र रेड्डी और अरबिंदो फार्मा का मालिक, एपीएल हेल्थ केयर का मालिक, यूजिया फार्मा का मालिक, शराब का कारोबारी, उसने साढ़े चार करोड़ रुपए के इलेक्टोरल बॉन्ड्स दिए एक्साइज पॉलिसी के बनने के दौरान।
भारतीय जनता पार्टी को। उसके बाद गिरफ्तार होने के बाद पचपन करोड़ रुपए के इलेक्टोरल बॉन्ड्स दिए भारतीय जनता पार्टी को।
அதாவது ஒரு நவம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு ஒன்பதாம் தேதி, சரியா? நவம்பர் ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு, நல்லா ஞாபகத்துல வச்சுங்க. அன்றைய தினம் அரபிந்தோவினுடைய, அதாவது அரபிந்தோ என்று சொல்லக்கூடிய கம்பெனியினுடைய உரிமையாளராக இருக்கக்கூடிய சரத் ரெட்டி விசாரிக்கப்படுகிறார். சரியா? விசாரிக்கப்படும் போது அன்றைக்கு அவர் அரவிந்த் கெஜ்ரிவாலுடைய பெயரை பற்றி சொல்லவே இல்லை. நீங்க அதன் பிறகு நீங்க பாத்தீங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு, ஒரு வருடத்துக்கு கழிச்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று ஜூன்ல மீண்டும் அவர் விசாரிக்கப்படுகிறார். அப்போது அவர் அரவிந்த் கெஜ்ரிவாலுடைய பெயரை சொல்கிறார். ஒரு வருடமாக நடைபெற்ற விசாரணையில் அவர் அந்த துவக்க நிலையிலிருந்து அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று ஜூன் வரையிலும் நீங்க பாத்தீங்கன்னா அரவிந்த் கெஜ்ரிவாலுடைய பெயரை பற்றி சொல்லவே இல்லை. எனக்கு அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு எந்த தொடர்பும் இல்லை, எனக்கு அவரை தெரியாது அப்படின்னு தான் சொல்லிட்டு இருந்தார். ஆனால் ஒரு வருடம் கழித்து இந்த சரத் ரெட்டி என்று சொல்லக்கூடிய நபர் அரவிந்த் கெஜ்ரிவாலுடைய பெயரை சொல்கிறார். இந்த நேரத்துல சில மிக முக்கியமான விஷயங்கள் எல்லாம் நடந்திருக்கு. உங்களுக்கு எல்லாம் தெரியும், முப்பது கோடிக்கும் அதிகமாக முதல் கைது, அதாவது இந்த இடி அப்படிங்கிறது முதன் முதலாக சரத் ரெட்டியை கைது செய்யும் போதே சில மாதங்கள்லேயே முப்பது கோடிக்கும் அதிகமான தேர்தல் பாண்டுகளை வாங்கி தான் ஒரு உங்களுடைய விசுவாசி என்பதை நிரூபித்திருக்கிறார். ஆனால் இது அல்ல, இதுக்கு பின்னா இன்னொரு மர்மமான விஷயம் இருக்கு. அதாவது ஐம்பது கோடி, ஏறத்தாழ ஐம்பத்தி ஒன்பது கோடி ரூபாய் இது போக பாஜகவிற்கு நேரடியாக தேர்தல் பத்திரம் மூலமாக பணமாக இந்த சரத் ரெட்டி கொடுத்திருக்கிறார் அப்படிங்கிறது இன்னைக்கு வெளி வெட்ட வெளிச்சத்திற்கு. அதுக்கான ஆதாரத்தை நீங்க அந்த பிரஸ் மீட்ல சட்டத்துறை அமைச்சர் வந்து காட்டுகிறார், நீங்க அதை பார்த்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அப்படி என்றால் இந்த இடைப்பட்ட காலங்கள்ல இந்த சரத் ரெட்டிட்ட என்ன ஈடி என்ன பேசி நீ எப்படி நடக்கணும் எப்படி இருக்கணுங்கிறத சொல்லி அரவிந்த் கெஜ்ரிவாலை சிக்க வைப்பதற்கான வாக்குமூலங்களை வாங்கியிருக்கிறார் என்பது அம்பலமாகிறது. அதே நேரத்தில் நீங்கள் இந்த ஜே பி நட்டா என்று சொல்லக்கூடிய பாஜகவினுடைய தலைவராக இருக்கக்கூடிய அவர் அவர் இருக்கின்ற காலத்தில் ஐம்பத்தி ஒன்பது கோடி ரூபாய் சரத் ரெட்டியிடமிருந்து பெற்றிருக்கிறார்கள் என்பதும் நிரூபணமாகிறது. அப்போ இனி வேற ஒண்ணும் சொல்றதுக்கெல்லாம் இல்லை, தூக்கி உள்ள போட வேண்டியதான் மிச்சம் இல்லையா? அதுக்குதான் சொல்றேன், ஜூன் முதல் வாரத்துல இதெல்லாம் நடக்க போகுது. சரி, இதுல நீங்க பாத்தீங்க அப்படின்னா இன்னைக்கு அரவிந்த் கெஜ்ரிவால் கைது செய்யப்பட்டிருக்கிறார். அரவிந்த் கெஜ்ரிவால் கைது செய்யப்பட்ட ஒரு நாளைக்கு பிறகு டெல்லியில் சில நிறுவனங்கள் சில மிக முக்கியமான கருத்து கணிப்பை எடுத்திருக்கிறார்கள். அந்த கருத்து கணிப்பில் என்ன நிகழ்ந்திருக்கிறது என்றால், ஐம்பது சதவீதத்திற்கும் அதிகமான பெண் வாக்காளர்கள் அரவிந்த் கெஜ்ரிவாலை கூடுதலாக ஆதரிக்கிறார்கள், இந்தியா கூட்டணியை கூடுதலாக ஆதரிக்கிறார்கள்.
பாஜக என்று சொல்லக்கூடிய கட்சியினுடைய செல்வாக்கு பெருமளவில் டெல்லியில் சரிந்திருக்கிறது என்பது. இதற்கு சில முக்கியமான காரணங்கள் எல்லாம் இருக்கு. நீங்க அரவிந்த் கெஜ்ரிவால் அவருடைய மனுவை வாபஸ் பெற்றிருக்கிறார். வாபஸ் பெற்றதற்கு என்ன காரணம்? ஏன்னா சந்திரசூட் இந்த மனுவை வந்து விசாரிக்க போறதில்லை. சந்திரசூட் விசாரித்தால் தனக்கு நீதி கிடைக்க வாய்ப்பு இருக்கிறது, மற்றவர்கள் விசாரித்தால் ஒருவேளை தனக்கு நீதி கிடைக்காது என்கிற எண்ணத்தினால் அவர் வந்து மனுவை வாபஸ் பெற்றிருக்கிறார் என்கிற செய்தி ஒரு தினத்திற்கு முன்பு ஊடகங்கள் எல்லாம் வந்ததெல்லாம் நீங்க பார்த்திருப்பீங்க. அதன் பிறகுதான் சிறைச்சாலையில் இருந்தே அரவிந்த் கெஜ்ரிவால் சில மிக முக்கியமான நகர்வுகளை முன்னெடுத்திருக்கிறார். அதாவது அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்களுக்கு சாதகமாக இருக்கக்கூடிய சில விஷயங்களை இந்த இடத்துல நீங்க பேச வேண்டியது. ஒண்ணு, அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு இலாகா என்பதே கிடையாது இல்லையா? அது ஒரு ரொம்ப புத்திசாலித்தனம். இந்தியாவுல எந்த முதலமைச்சருக்கும் முதலமைச்சர் இப்படி கிடையாது. எல்லாருக்குமே ஏதாவது ஒரு இலவா இலாகா இருக்கும். காவல்துறை இந்த மாதிரி ஏதாவது ஒரு இலாகா வச்சிருப்பாங்க. ஆனால் அரவிந்த் கெஜ்ரிவால் எந்த இலாகோ இலாகாவும் இல்லாத முதலமைச்சர். இது ஒண்ணு. ரெண்டாவது விஷயம் நீங்க பாத்தீங்க அப்படின்னா, இந்த இடி விசாரித்துக் கொண்டிருக்கக்கூடிய இந்த வழக்குல இவர்கள் விசாரிக்கக்கூடிய தொண்ணூறு சதவீதம் பேர்களும் அரவிந்த் கெஜ்ரிவாலுடைய பெயரை சொல்லவே இல்லை, யாரும் சொல்லல. அடுத்ததாக மிக முக்கியமான விஷயம் அப்படிங்கிறது, அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு இந்த ஊழல் தொடர்பாக, அதாவது பாஜக இன்றைக்கு ஒரு குற்றம் சாட்டி இருக்கிறார்கள் அல்லவா, இந்த ஊழல் தொடர்பாக அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு நேரடியாக ஏதாவது ஆதாரங்கள் ஒன்றாவது இருக்கிறதா அப்படிங்கிற கேள்விக்கு இன்று வரையிலும் இடிட்ட பதில் இல்லை. நீங்க இடி என்ன அப்படின்னா, எங்ககிட்ட ஆதாரம் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. ஆதாரம் இருக்கு அப்படின்னா எங்கிட்ட முன்னாடியே ஆதாரம் கிடைச்சிருச்சு அப்படிங்கிறலாம் கதை விட்டுட்டு இருக்கிறாங்க. அப்ப நான் என்ன கேட்கிறேன், கோர்ட்டு கேட்டதா நாங்களும் கேட்கிறோம். அதாவது உங்களோட ஆதாரம் முன்னரே இருந்ததுன்னா ஏன் கைது செய்வதற்கு இவ்வளவு தாமதமானது அப்படிங்கிற கேள்வி நியாயமானது இல்லையா? அப்ப எதுக்கு அப்படின்னா, அரவிந்த் கெஜ்ரிவால் என்று சொல்லக்கூடிய நபர், அவருடைய அரசியல் வரலாறை நீங்க எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா, அவர் மிடில் கிளாஸ், அதாவது இங்க இருக்க இந்தியாவில் இருக்கக்கூடிய நடுத்தர வர்க்கத்தினுடைய சில சிந்தனைகள் இருக்கு, அதையொட்டி அவருடைய அரசியல் இருந்தது. அதாவது அவருடைய தொண்ணூறு சதவீத பேச்சை எடுத்து பாருங்க, நாங்க வந்து ஊழலுக்கு எதிரானவர்கள், ஊழலுக்கு எதிரானவர்கள் அப்படின்னு தான் தொடர்ந்து பேசிட்டு இருக்காரு. அப்படி சொல்லிட்டு இருந்த நபரின் மீது ஊழல் குற்றச்சாட்டை முன்வைக்கக்கூடிய modi யும் இடியும் இன்றைக்கு குற்றவாளி கூண்டில், மக்களின் குற்றவாளி கூண்டில் நிறுத்தப்பட்டிருக்கிறார்கள் என்பதுதான் உண்மை. ஏன்னா பொதுவாக மக்கள் என்ன நினைக்கிறாங்க, இது அரவிந்த் கெஜ்ரிவால் செய்திருப்பதற்கு வாய்ப்பே இல்லை, இது வந்து modi திட்டமிட்டு இடியை வைத்து அவரை சிக்க வைத்து தங்களுடைய வாக்கு வங்கி அரசியலுக்கான ஒரு திட்டம் தான் இது என்பதை அவர்கள் இந்த டெல்லியில் இருக்கக்கூடிய மக்கள் மட்டுமல்ல, இந்தியாவில் இருக்கக்கூடிய பெரும்பாலான மக்கள் அதை நம்புகிறார்கள். நீங்க பாத்தீங்கன்னா இன்னைக்கு டெல்லியில மிகப்பெரிய அளவுல இன்றைக்கு modi யினுடைய வீடு வந்து முற்றுகையிட போவதாக சொல்லி இருக்கிறார்கள். அப்படி என்றால் நான் ஆரம்பத்துல சொன்ன மாதிரி ஜே பி நட்டால இருந்து அப்படி வரிசையா ஒவ்வொருத்தரா திகார் சிறைக்கு செல்வதற்கு திகார் சிறை இந்தியா கூட்டணியால் தயார் செய்யப்பட்டு கொண்டிருக்கிறது. அதற்கு மக்கள் ஆதரவு இருக்கிறது. அது ஜூன் முதல் வாரத்தில் வெளிவரப்போகிறது என்பதுதான் உண்மை. மற்றொரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
My name is red சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா பக்கத்துல இருக்கிற ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா ஒரு நியூ பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். அதுலயும் ஜாயின் பட்டனே கிளிக் பண்ணிக்கோங்க. அதுல பாத்தீங்கன்னா credit or debit card options இருக்கு. இதுல உங்களுக்கு விசா, மாஸ்டர் கார்டு, ருபே அப்படின்னு மூணு ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுல நீங்க எந்த கார்டு சூஸ் பண்றீங்களோ அந்த கார்டோட நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா கார்டோட வேலிடிட்டி மந்த் அண்ட் இயரை டைப் பண்ணிக்கோங்க. அடுத்தபடியா உங்க கார்டோட பின்னால சிவிசி கோடுன்னு சொல்லிட்டு த்ரீ நம்பர்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பரை இதுல என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா அட்ரஸ் அண்ட் இன்ஃபர்மேஷன் என்டர் பண்ணிட்டு பைங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை உங்க கார்டு நம்பர் இன்வேலிடுன்னு காமிச்சிச்சுன்னா உங்க கார்டுல இன்டர்நேஷனல் யூசேஜை எனேபிள் பண்ணுங்க.